போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிற வணக்கம் முருகன் நடிகர்கள் வெற்றி முழு கருகரா வெளிமே கருகரா துடிக்குள் நோய்கள்

ಬೆಟ್ಟ <pare> <ctions> <divineaki>: <deuxième> रमलेगर पोड़ा आडिकर इगलू पोई कण्या मुरानिके नुनुत्कि तलैगल आणिना अलिवे आवदिवाई आलड़त्त मरिगोने मुड़ुदु मेर चूरपर्द्न आरदबे तमलय वीर रा मुनिवर देवनान मुच पुनि दसो नैमा मलय कुल पुरुद वेला துடிக்குள் நோய்களோடு திருப்புகள் துடிக்குள் நோய்களோடு வற்றி தருண மேனி கோழை துற்ற இருமல் வாத பித்தம் அணுகாமல் துடிக்கச் செய்கின்ற நோய்களால் உடல் வற்றி இளமையை காட்டும் மேனியில் கோழை நெருக்க இருமல் ஈழை வாதம் பித்தம் எனப்படும் நோய்கள் எனி அணுகாதபடி துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுழானுபூதி பெற்று மகிழாமே இல்லறம் துறவரும் என்னும் கூறுகளை உடைய வழிகளைக் கொண்ட இவ்வாழ்வை விட்டு உலக நூல்களை கற்க வேண்டிய வேதனை நீங்கி சுகத்தைக் கொண்ட அனுபூதியைப் பெற்று நான் மகிழாமல் உடல் செய் கோரப் பாழ் வயிற்றை மிதமும் ஊனினால் உயர்த்தி உயிரின் நீடு யோக சித்தி பெறலாமே உடலை வளர்க்கும் கோரமான பாழான வயிற்றை தினந்தோறும் உணவினால் வளரச் செய்து ஆயுள் வளரும்படியான யோக சித்தியைப் பெறலாமோ பெறுதல் நன்றோ நன்றென்று என்றபடி உருவிலாத பாழில் வெட்ட வெளியிலாடு நாத உனது ஞான பாத பத்மம் உருவேனோ உருவம் கடந்த பாழ் வெளியில் வெட்ட வெளியிலே ஆடுகின்ற நடனனே உனது நடனே திருவடிக்கமலங்களை அடைவேனோ அல்லது வெளியில் ஆடுகின்ற நாதனே உனது நிறுத்த ஞான பத்மம் உருவேனோ உனது கூத்தாடும் ஞானமயமான திருவடித்தாமலையை அடைவேனோ கடிது உலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயும் மிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகலூர் போய் வேகத்தில் உலாவவல்ல வாயு பெற்ற மகனாகிய ஹனுமனும் வாலியின் பிள்ளை அங்கதனும் நிரம்ப மலைகளை போட்டு அணை கட்டி பகைவனுடைய ஊருக்கு போய் களமுராணி தேர் நுறுக்கி தலைகள் ஆறு நாலு பெற்ற அவனை வாலியால் அடத்தன் மருகோனே போர்க்களத்தில் இருந்த ஆணைகளையும் தேர்களையும் தூளாக்கி தலைகள் ஆறு நாலு பத்து கொண்ட அவனை ராவணனை அம்பினால் அடு அத்தன் அம்பினால் கொன்ற அண்ணல் திருமாலின் மருகனே முடுகு வீர சூரபத்மர் தலையின் மூளை நீருபட்டு முடிவதாக ஆடு நிறுத்த மயில் வீரா வந்த சூரபத்மனின் சூரனுடைய தலையில் உள்ள மூளையானது தூளாகி முடிவு பெற ஆடின நடனமயில் வீரனே முனிவர் தேவர் ஞானமுற்ற புனித சோலை மாமலைக்குள் முருக வேல தியாகர் பெற்ற பெருமாளே முனிவர்களும் தேவர்களும் பரிசுத்த தலமான சோலை மாமலைக்குள் விற்றிருக்கும் வேலவனே தியாகமூர்த்தியாம் கொடையில் சிறந்த மூர்த்தியாம் சிவபெருமான் பெற்ற பெருமாளே உனது ஞானபாத பத்மம் உருவேணு